2026வது வருடம் துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும்? இப்போ இந்த ஆரம்ப காலகட்டங்களில் வேலை பளு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. பிற்பாதியில் உங்களுக்கு நிறைந்த லாபத்தையும் புகழையும் ஒரு நல்ல உயர் பதவிகளையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடியதான். இதுவரைக்கும் இருந்த தடைகள், அந்த வருமானத்தில் இருந்த தடைகளை உடைத்து வருமான உயர்வையும் உங்களுக்கு கொடுக்கும். அதே சமயத்தில் ஹெல்த் விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இப்போ வந்து நாட்பட்ட ஒரு மருந்து எடுத்துக்கிறதுங்க, இல்லைன்னா ஒரு மருத்துவ ஆலோசனைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஹாஸ்பிட்டலில் இருந்து அதுக்கப்புறம் குணமாகிறது, ஒரு மருத்துவ செலவை வச்சுட்டு சரியாகிறது, அந்த மாதிரி விஷயங்களை பண்ணிடும். கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வாங்கவும் கூடாது, கொடுக்கவும் கூடாது. ஏன்னா வந்தால் போகாது, கொடுத்தா திரும்ப வர்றதுக்கு ரொம்ப லேட் பண்ணும். ஸோ அதனால் இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. செய்கிற எந்த ஒரு பண செலவாக இருந்தாலும் சரி. வணக்கம், வாழ்க வளமுடன். நான் kottu mozhi sathya. 2026வது வருடம் துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும், எந்தெந்த விஷயத்தையெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா இந்த வருஷத்தை ஒரு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வருஷமாக நம்மளோட வாழ்க்கையில் ஒரு ஏற்றத்தை கொடுத்த ஒரு வருடமாக மாற்றிக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறேங்க. இப்போ இதை அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் துலாம் ராசிக்கு குரு 9ஆம் வீடான மிதுனத்தில் இருக்கார். 6 மாதத்துக்கு அப்புறமா, அதாவது ஜூன் மாதம் வந்து பார்த்திங்கன்னா 10வது ராசியில் உச்சமடைகிறார், அதாவது தொழில் ஸ்தானத்தில். ராகு கேதுக்கள் அப்படின்னு எடுத்துட்டா ராசிக்கு 5ஆம் வீட்டில் ராகுவும் 10ஆம் வீட்டில் கேதுவும் இயங்குது. எல்லாத்தோட பாஸ் இருக்கார் இல்லையா, சனி பகவான், அவர் வந்து இந்த துலாம் ராசிக்கு 6ஆம் வீட்டில் இருக்காங்க. இப்போ நம்ம எதுலையெல்லாம் கவனமாக இருக்கணும், இல்லை எதை ஃபாலோ பண்ணால் நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான் ஒரு பாட்டு இருக்கும் இல்லைங்களா? இந்த வருஷம் அப்படிதாங்க உங்களுக்கு எல்லாமே வரும். அதாவது என்னன்னா, நல்ல வாய்ப்புகள், ஒரு நேர்மையான ஒரு அதன் மூலமாக வளர்ச்சி அடையக்கூடிய பல நல்ல வாய்ப்புகள் வருகின்ற அதே சூழல்ல ஆசைகளை தூண்டக்கூடிய அந்த வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும், அந்த நபர்களும் தேடி வருவாங்க. ஷார்ட்கட்டில் போகலாம், இதில் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதம் மாதம் இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், இல்லைன்னா இதில் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு நான் திரும்ப அவ்வளோ கொடுக்குறேன். இது எல்லாரும் வந்து இந்த விஷயத்த பண்ணுறது இல்லையா, நம்ம மட்டுமா பண்ணிகிட்ருக்கோம்? ஜஸ்ட்டு கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் சட்டத்தில் ஒரு இது பண்ணிக்கலாம், ஸோ அதனால் உங்கள் நியாயத்திலேயே நிற்காதீங்க, கொஞ்சமாவது இறங்கி வாங்க பாஸ் அப்படின்னெல்லாம் நம்மளை சொல்கிறதுக்கான ஆட்களும் உங்களை தேடி வருவாங்க. ஆனால் நல்லா பார்த்துக்கோங்க, 6ல் இருக்கிற தலைவர் யார் அப்படின்னா சனி பகவான். அதே போல் பாக்கியத்தில் யார் இருக்காங்கன்னா குரு பகவான். ஸோ எந்த மாதிரி உங்களை ஷார்ட்கட்டில் இழுக்கிறதுக்கும் ஆசைகளை தூண்டுவதற்குமான நபர்களும் வாய்ப்புகளும் தேடி வந்தாலும் நோ சொல்லுங்க. எப்பவும் உங்களுடைய மனசுக்கு உண்மையாக நேர்மையாக இருக்கிற விஷயங்களில் மட்டுமே கவனம் செலுத்துங்க. அதில் மட்டும் முதலீடு பண்ணுங்க. அந்த செயல்களை மட்டுமே செய்யுங்க. நியாயத்திற்கும் சட்டத்திற்கும் புறம்பான விஷயங்கள் கண்டிப்பாக செய்யவே கூடாது. அந்த நபர்களையும் தள்ளி வச்சிருங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஆரம்ப காலகட்டங்களில் வேலை பளு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. ஆனால் அது எதுவுமே உங்களுக்கு விரயமாகாது. முற்பாதியில் செய்கின்ற வேலை பளு, வேலை அதிகமாக இருக்கிற வேலையானது பிற்பாதியில் உங்களுக்கு நிறைந்த லாபத்தையும் புகழையும் ஒரு நல்ல உயர் பதவிகளையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடியதான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் இவ்வளோ வேலை செய்கிறேனே, நாலாள் வேலை பார்க்குறேன், ஆனால் எனக்கு ஒரு ஆள் வருமானம் தான் வருது, இவ்வளோ வேலை பார்க்குறேன், ஆனால் அதுக்கான ஒரு அங்கீகாரம் கூட இல்லை, ஒரு பாராட்டு கூட எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. இதெல்லாம் இப்போ உங்களுக்கு நிறையா இருக்கும் இல்லைங்களா? கவலைப்படாதீங்க. முற்பகல் செய்யின் பிற்பகல் உங்களுக்கு விளையும். முற்பாதியில் உங்களுடைய கடின உழைப்பு பிற்பாதியில் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுடைய வேலையை திருப்தியாக மனசார செய்யுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த 5ஆம் வீட்டில் இருக்கிறது வந்து ராகு, பார்க்கறது குரு. ஸோ இப்போ நீங்கள் நாலேஜை வளர்த்துக்கிறதுக்கான விஷயங்களில் கவனம் செலுத்துங்க. ஏன்னா இப்போ நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டாலும் அதை ரொம்ப வேகமாக கற்றுக்குவீங்க. பேரறிவுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு உங்களுடைய விஷய ஞானங்கள் இந்த சமயத்தில் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த நாலேஜை ஃபுல்லாக கேதர் பண்ணுங்கள். ஏன்னா பிற்பாதியில் உங்களுடைய பேச்சில் அது வெளிப்படும். அப்போ அதுவே வந்து உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளையும் இதுவரைக்கும் இருந்த தடைகள், அந்த வருமானத்தில் இருந்த தடைகளை உடைத்து வருமான உயர்வையும் உங்களுக்கு கொடுக்கும். அதே சமயத்தில் குடும்பத்துக்குள்ளே இருந்த சில பிரச்சனைகள், பிணக்குகள், குடும்பத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சமாளிக்க தெரியலை, இல்லைன்னா இவங்களால நமக்கு நிறைய பிரச்சனை வருது, அந்த மாதிரி உங்களை பற்றி தவறாக நினைத்து கொண்டிருந்த சூழலில் இந்த குடும்ப உறவுகளும் இங்கே சீராகும். உறவுகளுக்குள் இருந்த சலசலப்புகள் சரியாயிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாலேஜ் கேதர் பண்ணுறதை விட்டுறவே விட்டுறாதீங்க. அதுதான் உங்களுடைய மிகப்பெரிய பலமே இந்த வருஷத்தில். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க. இப்போ குழந்தைங்களுக்கு வந்து இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த படிப்பில் வந்து சில சில தடுமாற்றங்கள் இருக்கும். பர்ஃபார்ம் பண்ணுனா பெஸ்ட்டாக கொடுக்க முடியும். பட் இப்போ வந்து சின்ன சின்ன டைவர்ஷன் இருக்கிறது, சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருக்கும். இங்கே புக்கை எடுத்து வச்சு உட்காந்தாலே பக்கத்தில் மொபைல் ஃபோனை கொண்டு வந்து வச்சுருவாங்க.
அப்போ கண்ணு ஃபுல்லாக மொபைல் ஃபோன்லேயே தான் போகும் இல்லையா, ஒரு பக்கம் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இந்த மாதிரி ஏதாவது டைவர்ட் பண்ணுறதுக்கான விஷயங்கள் இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அந்த மாதிரி இல்லாமல் படிப்பில் கவனம் செலுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கு கொஞ்சம் பெரியவங்களுடைய சப்போர்ட் தான் இப்போ குழந்தைங்களுக்கு ரொம்ப தேவைப்படுறது. குழந்தைங்களுக்கு பெரியவங்களுடைய சப்போர்ட் இருந்தது அப்படின்னா ஆரம்ப கல்வியில் இருக்கிற குழந்தைங்களுக்கு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த சமயத்தில் கொடுக்க முடியும், நல்லா ஸ்கோர் பண்ணுவாங்க. அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹெல்த் விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இப்போ வந்து மலச்சிக்கல் தொந்தரவு இருக்கிறதுங்க. அதே மாதிரி இப்போ உருவாகக்கூடிய அந்த நோய்கள் வந்து பார்த்திங்கன்னா நாட்பட்ட ஒரு மருந்து எடுத்துக்கிறதுங்க, இல்லைன்னா ஒரு மருத்துவ ஆலோசனைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ஹாஸ்பிட்டலில் இருந்து அதுக்கப்புறம் குணமாகிறது, ஒரு மருத்துவ செலவை வச்சுட்டு சரியாகிறது, அந்த மாதிரி விஷயங்களை பண்ணிடும். இது வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வராமல் இருக்கணும் அப்படின்னா மொதல் விஷயம் fast food, junk food, artificial drinks கட்டாயமாக தவிர்க்கணும். உணவுகள் வீட்டிலிருந்து இருக்கக்கூடிய உணவுகள் தான் எடுத்துக்கணும். அதே போல் இந்த லேட் நைட் இந்த ரொம்ப ஹெவி ஃபுட்டு சாப்பிட்றது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் சரியில்லை. ஏன்னா 5ல் ராகு இருக்குது, 6ல் வந்து சனி இருக்கார். ஸோ இப்போ குரு பார்வை ராகுக்கு இருக்கிறதுனால பெரிய அளவில் இன்ஃபெக்ஷன் தொந்தரவுகள் இருக்காது. ஆனால் நம்மளே நம்மளை கெடுத்துக்கிட்டால் தான் உண்டு. ஆரோக்கியம் நல்லா தாங்க இருக்குது, கெடுத்துக்கிட்டால் தான் உண்டுங்கிறனால உணவு பழக்கத்தில் கவனம் செலுத்துங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கடன். இந்த நேரத்தில் சில விஷயங்கள், இப்போ ஒரு 10,000 ரூபா கொடுத்து நீங்கள் ஒரு ஊஞ்சல் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட இன்னும் கொஞ்சம் தாங்க, இன்னும் ஒரு 5,000 போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்ல ஊஞ்சலாக கிடைக்கும்னு சொல்லிட்டு பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. பட் அந்த 5,000 நமக்கு வந்து ஒரு கடினமான காசாக இருக்கும், இல்லைன்னா அதை சமாளிக்கிறதுக்கு நிறையா பின்னாடி கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். பட் அந்த ஒரு செகண்டில் வந்து நீங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த பேலன்ஸ் இருக்கிற அந்த 5,000 கட்டுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். அதனால வந்து ஃபஸ்ட்டு விஷயம், கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வாங்கவும் கூடாது, கொடுக்கவும் கூடாது. ஏன்னா வந்தால் போகாது, கொடுத்தா திரும்ப வர்றதுக்கு ரொம்ப லேட் பண்ணும். ஸோ அதனால் இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. செய்கிற எந்த ஒரு பண செலவாக இருந்தாலும் சரி, நம்ம ஆசைக்கு வாங்குறோமா தேவைக்கு வாங்குறோமா, இந்த பொருள் இப்போ நம்மளுடைய வீட்டுக்கு தேவைதானா, அத்தியாவசியமா, இல்லை நம்ம வந்து இப்போ ஒரு 10,000 போடுறது ஒரு 20,000 அப்படின்னு சொல்லி போட்டோம்னா பின்னாடி நமக்கு அதனால் லாபம் இருக்கா, இதெல்லாம் கொஞ்சம் பகுத்து பார்த்து அதுக்கப்புறமா ஒரு பொருளை வாங்குறது அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் ரொம்பவே ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார நிலை அப்படின்னு வரும்போது ஓகேங்களா, கூட இருக்கிறவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணாதீங்க. குடும்ப விஷயமா இருக்கட்டும், அல்லது உங்களுடைய வருமானம் எங்கேருந்து உங்களுக்கு வருமானம் வருது, உங்களோட கிளைண்ட் எல்லாம் எப்பேற்பட்டவங்க, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் எங்கேருந்தெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கிறீங்க, அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கொஞ்சம் ஓப்பனாக சொல்லாமல் கொஞ்சம் இருந்தால் நல்லதுங்க. ஏன்னா இந்த சமயத்தில் இந்த பின்னாடி இருக்கக்கூடிய ஆஃப், அதாவது செகண்ட் ஆஃப் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஜூன் மாதத்துலேருந்து அந்த ஜூன் மாதம் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு குரு வருவார் உச்சம் பெற்ற இடத்துல. அப்போ அப்படி வரும்போது அவர் 2, 4, 6ஆம் பாவங்களை பார்க்குறார். ஸோ இந்த பின் மாதங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றம், தொழிலில் லாபம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் கிடைக்கின்ற அந்த வருமானத்தின் மூலமாக சொத்துக்களும் வாகனமும் வாங்கக்கூடிய சூழல். அதே போல் சொத்துக்காக கடனோ இல்லை நீங்கள் வாகன கடனோ வாங்கியிருந்தீங்க அப்படின்னா, இல்லை அடமானம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை அடைப்பதற்கு உண்டான அத்தனை பணமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதெல்லாம் எதில் கிடைச்சிது? அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிர்ஷ்டம்னு நான் சொல்லலைங்க. முன்னாடி இந்த முதல் 6 மாதங்களில் நீங்கள் அந்த கடின உழைப்பை போடுறீங்க இல்லையா, அது பின்னாறு மாதங்களில் உங்களுக்கு வருமான உயர்வை கொடுக்கும். அதனால தான் முன்னாடி உழைக்கிறதுக்கு தயங்கவே தயங்காதீங்க. இப்படி இல்லைன்னா ஷார்ட்கட்டில் எப்போ இவ்வளோ கஷ்டப்படுற, 20 ரூபாய்க்கு எவ்வளோ நாள் தான் விற்கிறது, கொஞ்சம் ஒரு லைட்டாக கலப்படம் பண்ணிட்டு விற்றேன்னா நல்லா சேல் ஆகும் அப்படின்னு யார் ஐடியா கொடுத்தாலும் கேட்காதீங்க. ஏன்னா இந்த முன் 6 மாதங்களில் நீங்கள் எந்த அளவுக்கு உண்மையாக உங்கள் மனசாட்சிக்கு நேர்மையாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா பின்னாறு மாதங்களில் உங்களுக்கு லாபத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். அதனால் உழைப்பை மட்டும் நம்புங்க, உழைப்பு உயர்வை தரும். ரெண்டாவது 6 மாதங்களில் தொழிலில் வளர்ச்சி இருக்கும். அதே போல் உங்களுடைய வேலை இப்போ ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குங்க. வேலையில் வந்து பிடிச்ச வேலையாக இருக்கும், ஆனால் இந்த வேலையில் வந்து அதிக ஒரு வளர்ச்சி இல்லை, ஒரு டெவலப்மெண்ட்டே இல்லாத மாதிரி இருக்குது இந்த வேலை அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும். இல்லை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிக்காத வேலையாக இருக்கும், ஆனால் வேறு வழி கிடையாது, இப்போ அந்த செஞ்சுதான் ஆகணுங்கிற ஒரு சூழலும் இருக்கும். பட் இந்த பின் 6 மாதங்களில் வேலையில் நல்ல மாற்றங்கள், நீங்கள் உத்தியோகத்தில் இருக்கீங்கன்னா வேலையில் நல்ல மாற்றங்கள் இருக்கும், வேலையில் நல்ல ஏற்றங்கள் இருக்கும். அதே போல் இந்த யூஜி பிஜி கோர்ஸ் படிக்கிறவங்களுக்கு இந்த பின் 6 மாதங்களில் படிப்பில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அதே போல் வேலை, அதாவது படித்து முடிச்சிட்டேன் நான் வேலைக்காக வந்து அலமோதிட்டுருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த பின் 6 மாதங்களில் கிடைக்கின்ற வேலையானது உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்கோர் பண்ணக்கூடியதாக, ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வேலை கிடைக்கும். சரி, இதுக்கு எந்த மாதிரியான கோவில்களுக்கு போகலாம், எந்த மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களோடது வந்து துலாம் ராசி இல்லைங்களா? ஸோ உங்களுக்கு வந்து இப்போது இந்த பெருமாள் வழிபாடு பண்ணுறதுங்க, அது வந்து ரொம்ப நல்லது. அதாவது சயன பெருமாள் வழிபாடு பண்ணலாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போது இங்கே நரசிம்மர் வழிபாடு பண்ணுறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் கிடைச்சா நீங்கள் வந்து இந்த திருப்பதி போயிட்டு வர, பெருமாள் தரிசனம் பண்ணுறது, இல்லைன்னா ஸ்ரீரங்கம் போயிட்டு வர்றது, இதெல்லாம் இப்போ நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அதே போல் வீட்டில் இருக்கோம், வீட்லேயே பண்ணிக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று இருக்கா அப்படின்னா தாராளமாக இருக்குங்க. என்ன அப்படின்னா கொஞ்சம் சிரிப்பாக தான் இருக்கும், ஆனால் இது உங்களுக்கு யோசிச்சிங்கன்னா அது ஏன் சொல்கிறேங்கிறது தெரியும். இப்போது கோலம் போடுறது, பெண்களாக இருந்தது அப்படின்னா கோலம் போடுறது. ஏன் கோலம் போடுறது என்ன ஒரு பெரிய பரிகாரமா, அதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன். இந்த கோலம் போடணும் அப்படின்னா கவனம் வந்து அதில் இருந்தால் மட்டும்தான் அந்த கோலம் அழகாக போட முடியும். இல்லைன்னா கோலம் தப்பாக போட்டுருவோம் இல்லையா? இந்த சிக்கு கோலம்னெல்லாம் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த கிக்கு நிறைய பேர் போட்டிருப்பீங்க. இந்த சிக்கு கோலம் போடும்போது பாருங்கள், நம்மளுடைய மனசு தெளிவாக இருந்தாதாங்க கரெக்டாக அந்த புள்ளியில் கொண்டு போய் எங்கே கனெக்ட் பண்ணுறதுங்கிறதே பண்ண முடியும். கிட்டத்தட்ட தியானத்திற்கு நிகரானது தான். அதுவும் காலையில் நேரத்தில், இந்த சில்லுன்னு காற்றுல, கிரியேட்டிவ் டைம்ங்கிற அந்த நேரத்தில் இந்த கோலத்தை வந்து போடும்போது மனம் ஒருநிலைப்படும். இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் இல்லையா? ஆனால் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு பரிகாரம் இது. ஸோ கோலம் போடுறது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த நெல் வந்து உரிக்கிறது. என்னங்க இப்படியெல்லாம் இருக்குங்கிறீங்களா? இல்லைங்க, நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இந்த குட்டி குட்டி நெல் இருக்கும். நம்ம குட்டியாக இருக்கும்போது, சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது என்ன பண்ணுவோம், அந்த நெல் கிடச்சதுன்னா அந்த நெல்லை உரிச்சு உரிச்சு அந்த அரிசியை வந்து எடுத்து எடுத்து சாப்பிடுவோம் இல்லை? அப்போல்லாம் எவ்வளோ ஜாலியாக இருந்திருக்கும் இல்லையா? ஆனால் இந்த நெல் உரிக்கும் போது யோசிச்சு பாருங்களேன். இந்த நெல் வந்து நீங்கள் உரிக்கும் போது இந்த கவனம் வச்சு இதில் எப்படி உரிக்கணும். ஸோ அதனால் இது என்ன ஆகும்னா, இந்த நெல் அப்படிங்கிறது சந்திரனோடது, அது மேலே இருக்கு இல்லையா, அந்த தோல் வந்து பார்த்திங்கன்னா ராகுவோடது. ஸோ நமக்கே இப்போ என்ன இருக்கும், நம்ம நல்லா இருந்தால் கூட நமக்கு அப்பப்போ வந்து கொஞ்சம் இந்த ஆட்கள் வந்து ஷார்ட்கட்டில் போகிறதுக்கு தூண்டுவாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ இப்போ அந்த மாதிரி போகக்கூடாது அப்படிங்கிறப்போ தியானம் அப்படிங்கிறது மனம் ஒருநிலைப்படுறது மட்டும் கிடையாது, நம்மளுடைய செயல் சிறப்பாக இருப்பதற்காக மனதை வந்து மனதை அதுக்கு தயார்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான் தியானமும் கூட. ஸோ இதை நீங்கள் தியானமாக பண்ணுறதுனால பண்ணலாம், தியானம் பண்ணலாம், யோகா பண்ணலாம், இது எல்லாமே பண்ணலாம். அதே மாதிரி தான் இதுவும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 18 நெல் எடுத்து வச்சுட்டு அந்த 18 நெல்லை வந்து உரிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு கவனம் எதில் இருக்கும்? அந்த நெல்லில் தானே இருக்கும். ஸோ அந்த கவனமாக அது செய்யறதுக்கு தான். அதுவும் இல்லாமல் இந்த பொருட்களுடைய காரகம் சந்திரன் ராகுங்கிற கிரகங்களுடைய காம்பினேஷன் வரும்போது சந்திரன்கிறது மனம், ராகு அப்படிங்கிறது போகத்தை தூண்டக்கூடியது, நம்மளை ஷார்ட்கட் போக தூண்டக்கூடியது. ஸோ அந்த மாதிரி எண்ண ஓட்டத்தை கட் பண்ணுறது அப்படின்னு ஜோசியத்தில் சொல்லுவோம். அதனால இந்த பரிகாரம் விருப்பம் இருந்தால் தாராளமாக இந்த பரிகாரம் பண்ணலாம். ஓகேங்களா? செய்து பாருங்கள், பயனடைங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.